காவல்துறையை கண்டிக்கின்றோம். காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
இளமனூர் தேவேந்திர மக்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய்.
இளமனூர் மக்களை, இளமனூர் மக்களை, தாக்கிய சமூக விரோதிகளை, தாக்கிய சமூக விரோதிகளை, கைது செய், கைது செய்.
இளமனூர் மக்களை, இளமனூர் மக்களை தாக்கிய சமூக விரோதிகளை, தாக்கிய சமூக விரோதிகளை கைது செய், கைது செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திரகுல இளைஞர் மீது, தேவேந்திரகுல பெண்கள் மீது, தேவேந்திரகுல மக்கள் மீது, தேவேந்திரகுல மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை, போடப்பட்ட பொய் வழக்கை, சிவகங்கை மாவட்ட காவல்துறையே, சிவகங்கை மாவட்ட காவல்துறையே ரத்து செய், ரத்து செய்.
தேவேந்திரகுல இளைஞர் மீது, தேவேந்திரகுல பெண்கள் மீது, தேவேந்திரகுல மக்கள் மீது, தேவேந்திரகுல மாணவர்கள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை, போடப்பட்ட பொய் வழக்கை சிவகங்கை மாவட்ட காவல்துறையை ரத்து செய், ரத்து செய்.
கைது செய், கைது செய். கைது செய், கைது செய்.
தள்ளி நில்லுங்க, கொஞ்சம் என்னதான் பேசுறாங்கன்னு பாப்போம். நீங்க தள்ளி நில்லுங்களேன்.
115 பேர் மேல PCR act போட்டிருக்கு. அந்த கைவர்களை ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் பண்ணணும். ரெண்டாவது பொய் வழக்கு போட்டு உள்ள இருக்கிற இளைஞர்களை வந்து ரிலீஸ் பண்ணணும். இந்த கோரிக்கையை தான் நாங்கள் 3 நாளாக வச்சுக்கிருக்கோம். இந்த கோரிக்கைக்கு எந்த ஒரு நடவடிக்கை இது வரைக்கும் வரல. எங்களுக்கு தயவு செஞ்சு காவல்துறை வந்து இந்த கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு வந்து இதை நடத்தி கொடுக்கணும். தயவு செஞ்சு வந்து அப்பாவி இளைஞர்களை இந்த மாதிரி கைது பண்ணாதீங்க. எங்களோட கோரிக்கை அதுதான். நைட்டு ஃபுல்லாக ஒரு கைது நடவடிக்கை கூட இனிமே இருக்கக்கூடாது. எல்லா கிராமத்துக்கும் ரைடு போறதா கேள்விப்படுறோம். தயவு செஞ்சு இனிமே வந்து கைது நடவடிக்கை பண்ணாதீங்க.
ஐயா இருங்க ஐயா, இருங்க ஐயா.
இது வந்து தேவேந்திர கோரிக்கை.
ரைட், ஓகே, வாங்க வாங்க. சரி, வா, உள்ள உள்ள, அதெல்லாம் உள்ள விடுங்க. உள்ள வச்சு வாங்கிக்கங்க. போலாம் வாங்க.
சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி தாலுகா இளமனூர் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் தங்களுக்கு சொந்தமான கோயில் நிலத்தில் விடுதலை போராட்ட வீரர் ஐயா தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய பெயர் தாங்கிய புகைப்படம் தாங்கிய பெயர் பலகையை அடிக்கல் நாட்டினார்கள். அதை வந்து நிறுவினார்கள். இந்த நிறுவியதை ஏற்றுக்கொள்ள முடியாத சாதி வெறியர்கள் அந்த கிராமத்தில் மைனாரிட்டியாக, அதாவது 40 குடும்பங்கள் மட்டுமே வாழ்கின்ற அந்த கிராம மக்களை அராஜகமாக கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் திரண்டு வந்து பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள் அத்தனை பேரையும் தாக்கப்பட்ட அத்தனை தேவேந்திர குல வேளாளர் மக்களும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். தாக்கிய குற்றவாளிகளை இதுவரை சிவகங்கை மாவட்ட காவல்துறை கைது செய்யவில்லை. தாக்கியவர்களை கைது செய்யாமல் பாதிக்கப்பட்ட அந்த இளமனூர் கிராம அப்பாவி இளைஞர்களை நேற்றைய தினம் 7 பேரை சிவகங்கை மாவட்ட காவல்துறை கைது செய்திருக்கிறார்கள். இது வந்து சிவகங்கை மாவட்ட காவல்துறையினுடைய ஒருதலைப்பட்சமான நடவடிக்கை என்று நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். உடனடியாக தமிழ்நாடு அரசாங்கமும் தென்மண்டல காவல்துறை தலைவர் அவர்களும் ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டங்களில் தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் மீதும் பெண்கள் மீதும் சமூக செயற்பாட்டாளர்கள் மீதும் போடப்பட்டிருக்கின்ற வழக்கை திரும்ப பெறுவதற்கு உத்தரவிட வேண்டும், ஆவண செய்ய வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் ஒட்டுமொத்த ராமநாதபுரம் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் அமைப்புகள் இயக்கங்களின் சார்பாகவும் தமிழக அரசையும் ராமநாதபுரம் மற்றும் சிவகங்கை மாவட்ட காவல்துறையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Right, okay. Sabari.
Sir, நீங்க மக்கள் மீது கை வைக்காம தூர போங்க. சார், நீங்க மக்கள் மீது கை வைக்காம தூர போங்க. நீங்க போங்க. உள்ள போக சொல்றீங்க, போறாங்களா? சார், உள்ள போக சொல்லிட்டாங்க, நீங்க ஓரமா போங்க. ஏங்க, அவங்க உள்ள தானே போறாங்க, நீங்க எதுக்கு இது பண்றீங்க?
பண்பாட்டு கழகம் சார்பாக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வழி விடுங்க, உள்ள போய் பேட்டி எடுக்கட்டும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சிவகங்கை காவல்துறை, சிவகங்கை காவல்துறை, சிவகங்கை காவல்துறை.
வாங்க, வாங்க, வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
வாங்க, வாங்க, வாங்க.
கைது செய், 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 கைது செய். அப்பாவி மக்கள் மீது, அப்பாவி மக்கள் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்திய, கொலை வெறி தாக்குதல் நடத்திய, கொலை வெறி தாக்குதல் நடத்திய, கொலை வெறி தாக்குதல் நடத்திய கைவர்களை கைது செய், கைவர்களை கைது செய். உறுதி செய், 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 உறுதி செய். தேவேந்திர குல மக்களுக்கு, தேவேந்திர குல மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய், பாதுகாப்பை உறுதி செய்.
ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை அரசு இதில் ஏனாமகளில் கைது செய்யப்பட்டு வைக்கப்பட்டுள்ளனர்.